KL 3 digit chart. Disclaimer, this channel is entertainment purpose only, no betting, no gambling, only for entertainment purpose, learning purpose only. Learning purpose only. KL 3 digit chart 15/9/25 upcoming number following try பண்ணிக்கங்க. ஸோ புதுசாக பார்க்க ஆல்ரெடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பார்க்குறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க மறக்காமல். 773. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்பர் 709 வந்துச்சா? அதான் வந்துச்சு 16, நேற்றுக்கும் 16 கைஸ், அது பக்கத்துலேயே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரீசெண்ட் டைமில் ஜஸ்ட் 1 வீக் பாருங்கள். இந்த 1 வீக்கில் என்னென்ன நம்பர் அடிச்சிருக்கோ அது பக்கத்தில் போகுது. ஸோ புதுசாக போகிறவங்க ஆல்ரெடி சார்ட்டை பற்றி வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள். நானும் ஃப்ரெஷ்ஷாக சொல்கிறேன், கான்செப்ட் என்னென்னு சொல்கிறேன். அதை புரிஞ்சுட்டு விருப்பம் இருக்கும் சார்ட்டை வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி வச்சுருக்கிறவங்க நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க. 709 709 709 3 நம்பரை கூட்டினா 16 வரும் கைஸ். அடுத்து 961 9 6 1 மூணுத்தையும் கூட்டினா 16. இந்த மாதிரி நேற்றுக்கு முந்தா நாள் இப்படி கூட்டிகிட்டே வந்தீங்கன்னா அது கிடைக்காதெல்லாம் இது இந்த மாதிரி கிடைக்கிறதுல ஒரு நம்பரு அது மொத்தமாக எடுத்தீங்கன்னா ஒரு 27 டோட்டல் 27 கணக்கு வரும். இந்த மாதிரி கூட்டி கிடைக்கிறது. அதைத்தான் அந்த சார்ட்டில் நம்ம போட்டிருக்கோம். இப்படி கூட்டுற நம்பரு நமக்கு வந்து டார்கெட் 3 டிஜிட்னா இது மொத்தமாக 3 டிஜிட்டுக்கு மட்டும் இது செட் ஆகும். இது கூட இன்னொரு நம்பர் சேர்த்து போட்டிங்கன்னா 4D நான் ரெடி பண்ணுவேன். அது எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எல்லாம் சார்ட்டு யார் யார் வாங்குறீங்களோ அதை பொறுத்து நான் 4D சார்ட்டும் போட்டு கொடுப்பேன். 4 டிஜிட் 4 நம்பரு. ஓகே, இப்போதைக்கு 3 டிஜிட் தான் இருக்குது. ஸோ அதை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கிடைக்குதா?
இந்த நம்பரை 3 நம்பரையும் கூட்டுறீங்க, அது கிடைக்கிறத நான் தான் ஆர்டர் பண்ணி இங்கே கொடுத்துருக்கேன். இதான் அந்த 8னா அந்த 8க்குள்ளே வர நம்பர் ப்ளஸ் பண்ணி கிடைக்கிறதுல, 9னா 9க்குள்ளே ப்ளஸ் பண்ணி கிடைக்கிறது எல்லாமே உள்ளே இருக்குது. இந்த கூட்டி கிடைக்கிறதுல அதை வந்து நான் டோட்டல்னு சொல்கிறேன். ஏன்னா அது கூட்டுறோம்ல, டோட்டலாக கூட்டி டோட்டல் கவுண்ட் போடுறோம், கவுண்ட் எடுக்கிறோம், அதோட கூட்டுத்தொகை அதுதான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இந்த கலர்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம புரிஞ்சுக்கிறத அந்த கலரு. எதுக்காக அந்த கலர்னால் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கலரு. டேரெக்டாக நான் நம்பரே இங்கே கொடுக்கலாம். கொடுத்தோன்னா வரிசையாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு டக்குன்னு நம்பரை இதை பார்த்த உடனே உங்களுக்கு இங்கே ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுங்களேன், ப்ளைனாக அப்படியே கொடுத்துட்றேன். பார்த்தா டக்குன்னு உங்களுக்கு அந்த நம்பரு எந்தெந்த மந்த் வந்துச்சு அப்படின்னு தெரியாது. அது தெரியும், நம்ம சார்ட்டில் போய் நார்மல் சார்ட்டில் போய் எடுத்து போய் பார்க்கணும். பட் இப்படி கொடுத்துருக்கிற கண்டிஷன் என்னென்னா, இந்த கலர் கொடுத்துருக்குறேன்னா ஜஸ்ட் இந்த கலரை பார்த்தா நீங்கள் நம்பரை புரிஞ்சுக்கலாம். எப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ இந்த மந்த்து கலர் கொடுத்துருக்கு செப்டம்பர். அப்போ இனி வரப்போகிற நம்பர்லாம் பச்சை கலரில் வரும். எங்கே வேறு இடத்துல வரப்போகுது, அதுக்கு நான் பச்சை கலர் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் கொடுத்துக்கலாம். போன மந்த் ஆகஸ்ட்டுக்கு மஞ்சள். ஜஸ்ட் இங்கே மஞ்சளில் பாருங்களேன், ஆகஸ்ட் மந்த் ரிசல்ட்டெல்லாம் மஞ்சளில் இருக்குது. எதுக்காக இப்படி கொடுத்துருக்கேன்னா, ஒவ்வொரு மந்த்து என்ன பண்ணுதுன்னா ஒரு இடத்துல ஒரு நம்பர் அடிச்சிடணும். எக்ஸாம்பிள் இங்கே அடிச்சிருக்கு, பக்கத்தில் இங்கே பாருங்களேன், பக்கத்தில் இங்கே, நெக்ஸ்ட் இங்கே, அதே மாதிரி தான் இங்கே அடிச்சிருக்கு, இங்கே அடிச்சிருக்கு. அதனால் இங்கே அடித்தனால இங்கே, இங்கே அடித்தனால இங்கே. இந்த மந்த்தும் பாருங்கள், இங்கே அடிச்சனால மறுபடியும் இங்கே அடிச்சு வச்சுருக்குது. தென் இங்கே போயிருக்கு, இங்கே போயிருக்கு, இங்கே இங்கே இப்படி போயிருக்கு. அது எதனால் சொல்கிறேன்னா, ஒரு இடத்துல ஒரு நம்பர் வந்துச்சுன்னா பக்கத்தில் ட்ரை பண்ணுங்கள், நம்பரை ஃபாலோ பண்ணிங்கன்னா வந்துடும். இப்போ என்ன பண்ண, நெக்ஸ்ட்டு ஜஸ்ட் 1 வீக் எடுங்க. பாருங்கள், 19 அடித்து நிறுத்தி வச்சுருக்குது. இன்னும் 18 இங்கே போகணும், இல்லை இந்த இடத்துல போகணும். இப்போ டார்கெட் பண்ணி இதை ஆடுங்க, வந்துடும். ஏன்னா 10 18 போன மாதமும் வரல. போன மந்த் கலர் என்ன மஞ்சள், செப்டம்பருக்கு, சாரி ஆகஸ்ட் மந்த்து தான் அந்த கலர் கொடுத்துருக்கணும். ஆகஸ்ட்டுக்கு மஞ்சள், ஜூலைக்கு ரெட்டு, ஜூனுக்கு ஆரஞ்சு இப்படி கொடுத்துருக்கேன். அதனால் என்னென்னா கலரை வச்சு நீங்கள் நம்பரை கண்டுபிடிக்கணும். தென் இங்கே ஒரு இடத்துல இருக்குது 6 அடிச்சிருக்கு, டெஃபினட்டாக 7 போகும். இந்த இடத்துல டார்கெட் பண்ணிக்க டெஃபினட்டாக இன்னும் இங்கே போகும், இல்லை இங்கே இந்த இடத்துல போகும். ட்ரை பண்ணுங்கள், டெஃபினட்டாக போகும். ஏன்னா ஒரு இடத்துல ஒரு நம்பர் அடிச்சுன்னா திரும்ப அதே இடத்துக்கு போகும். பட் எப்போ நாளைக்கு போகுமா நாளைக்கு போகுமான்னு நமக்கு தெரியாது. பட் ஆனால் திருப்பி போகும்.
பாருங்கள், அந்த 1 வீக்கில் பாருங்களேன், அதை வச்சு நீங்கள் எடுக்கலாம். இந்த வீக்கு போன வீக்கில் பாருங்களேன். ஸோ இங்கே பாருங்கள், ஸ்ட்ரைட் லைன் 16, திரும்ப 16க்கே போயிருக்குது. அடுத்து இங்கே 11, இதுக்கு அடுத்து என்ன நம்பர் என்ன? 12, குறைச்சா 10 போகல. டெஃபினட்டாக இது போக போகுது. 10 12. அப்போ இந்த வீக்கில் அதை எதிர்பார்க்கலாம். அப்படி 10லேயும் 12ல் போனால் என்ன நம்பர் வரும்?
நானும் எதுவுமே கேட்கல.
10ல் ஒரு நம்பரு இன்னும் வரல, போன மந்த் வந்துட்டு. ஸோ அப்படியே பாருங்கள், இதில் என்ன வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே அடிச்சிருக்குது 11ல், 10 அப்படின்னா இங்கே போகலாம். நெக்ஸ்ட்டு 12 போனால் இங்கே பாருங்கள், இங்கே 13, இங்கே 11 மேட்ச் ஆகிடுச்சு. அப்போ இந்த சென்ட்ரல் இந்த இடத்துல இந்த பாயிண்டில் வைக்கலாம். இப்படி தான் இங்கே இருக்கிற நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த நம்பர் உங்களுக்கு வந்துடும் வின்னிங்கில். பட் டைம் எடுக்கும், அது வரைக்கும் வெயிட் பண்ணி ஃபாலோ பண்ணணும். இல்லை உங்களுக்கு ஃபாலோவிங் நம்பர் மட்டும் வேணுங்க, ஒரு 5 நம்பர் எடுத்து தரேன். நான் அது இதுக்குள்ளே தான் எடுப்பேன். இதுக்குள்ளே எடுத்தால் ஆல்ரெடி நம்பர் வாங்க நான் கொடுத்துருந்தேன். இந்த நம்பரை 3 மாதம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி நான் இந்த இடத்துல இந்த நம்பரை கொடுத்துருந்தேன். பட் அது வந்துச்சு. ஆனால் நீங்கள் போட்டீங்கன்னா என்னென்னு எனக்கு தெரியல. இப்போ கூட ஒன்றும் இல்லை, அடுத்த நம்பர் நான் எடுத்து தரேன். டெஃபினட்டாக இங்கே அடித்தனால இதுக்கு பக்கத்தில் போகும், இந்த நம்பரும் போகும். இது ஒரு 3 மாதம் ஃபாலோ பண்ணணும், வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த இடம் ட்ரெண்டிங்கில் இது போகும், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார்ட் வச்சுக்கிறாங்க. ஓகே, அடுத்து என்னென்ன வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தோம்னா 10 11, இங்கே 19 அடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் 20 போகலாம், இல்லை 18 போகலாம். ஒன்றும் இல்லை, இங்கே 16 இருக்குது, இங்கே 17 அடிச்சிருச்சு. ஸோ 15 வாய்ப்பு இருக்குது கைஸ். ஏன்னா 3 16 அடிச்சு வச்சுருக்குது. அப்போ அது குறைச்சி 16 போகணும். நாளைக்கு 16 போக, சாரி 15 போக வாய்ப்பு இருக்குது. 15 இந்த மந்த் போயிடுவான்னு பார்க்கலாம். இல்லை போகலை, போன மந்த் ஆனால் அடிச்சிருக்குது. அதனால் காம்ப்ளிகேட்டட் எனக்கு தெரிஞ்சு டபுள்ஸ் போகலாம். இங்கே மேலே போய் ஏதோ ஒரு நம்பர் அடிக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு என்னென்ன போகலாம்? ஆனால் டபுள்ஸ் 2 நாளைக்கு முன்னாடி இது வந்துச்சு. ஸோ 5, நெக்ஸ்ட்டு 20 போகலாம்.
ஒரு 17 அடிச்சிருக்குது, 18 போகலாம். நாளைக்கு 18 போனால் இங்கே பாருங்கள் 19 இருக்குது, குறைச்சா 18 மேட்ச் ஆகுது கைஸ். நெக்ஸ்ட்டு இந்த 18 குறைச்சா 17 இங்கே அடிச்சிட்டு இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்குது. 15க்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்களேன், 13 அடிச்சிருக்குது, 14 அடிச்சிருக்குது. இப்போ இங்கே 15 மிஸ் ஆகுதுல. ஸோ 15க்கு வாய்ப்பு இருக்குது இந்த வீக்கில். ஸோ விட்டுறாதீங்க, 15 வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 13 14 5ன்னு அடிக்கலை, 16 அடிச்சிருச்சு, 5 பெண்டிங்கில் போகுது. அதனால் டார்கெட் இந்த வீக்கில் 5. இங்கே ஏதோ ஒரு நம்பர் வரப்போகுது, இந்த இடத்துல அடிக்க போதா இந்த இடத்துல அடிக்க போதான்னு தெரில இங்கே. ஸோ கேர்ஃபுல், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார்ட் வச்சுக்கிறவங்க, இந்த சார்ட் வேணுங்கிறவங்க, இங்கே இருக்கிற எல்லா நம்பரும் வேணுங்கிறவங்க அவங்க 1000 ருபீஸ் அமௌண்ட் பே பண்ணி சார்ட்டை வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கமெண்ட்டில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிட்டு வேணுங்கிறவங்க பே பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை ஃபாலோயிங் நம்பர் வேணுங்கிறவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற இடத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், ஜிஒய், அதை டச் பண்ணி யார் யார் ஜாயின் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஃபாலோயிங் நம்பர் ஒரு 5 நம்பர் கொடுப்பேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் 3 மந்த்து. பட் வரும், அது வரைக்கும் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணுறவங்க அதை வந்து வாங்கிக்கோங்க. இல்லை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக சார்ட் வேணுங்கிறவங்க 1000 ருபீஸ் பே பண்ணி சார்ட்டை வாங்கிக்கோங்க. Okay, thank you.